அடியேன் முகச்சித்தர் பாடல். நவராத்திரி தேவி, நவராத்திரியின் சிறப்பு.
நவவிதமான இந்த சூழலில் காலகாலமாய் நவவிதமான இந்த நாட்டிலே நாங்கள் நவவிதமான சக்தி தேவியை இன்றும் நவராத்திரி நாளில் பூஜை செய்கின்றோம். நவவிதமான இந்த சூழலில் காலகாலமாய் நவவிதமான இந்த நாட்டிலே நாங்கள் நவவிதமான சக்தி தேவியை இன்றும் நவராத்திரி நாளில் பூஜை செய்கின்றோம். அரியின் நாயகி ஹரனின் நாயகி பிரம்மாவின் நாயகி பஞ்சபூத நாயகி கல்வி நாயகி செல்வ நாயகி வீர விஜய நாயகி காளி சூலி நாயகி அரியின் நாயகி அரணின் நாயகி பிரம்மாவின் நாயகி பஞ்சபூத நாயகி கல்வி நாயகி செல்வ நாயகி வீர விஜய நாயகி காளி சூலி நாயகி. நவவிதமான இந்த சூழலில் கால காலமாய் நவவிதமான இந்த நாட்டிலே நாங்கள் நவவிதமான சக்தி தேவியை இன்றும் நவராத்திரி நாளில் பூஜை செய்கின்றோம். தவக்கோலமும் அவளே, பக்தி பரவசமும் அவளே, ருத்ர தாண்டவ ரூபிணியும் ருது காலங்களும் அவளே, யுக யுகங்களும் தர்மமும் அவளே. தவ கோலமும் அவளே, பக்தி பரவசமும் அவளே, ருத்ர தாண்டவ ரூபிணியும் ருது காலங்களும் அவளே, யுக யுகங்களும் தர்மமும் அவளே. நவவிதமான இந்த சூழலில் காலகாலமாய் நவவிதமான இந்த நாட்டிலே நாங்கள் நவவிதமான சக்தி தேவியை இன்றும் நவராத்திரி நாளில் பூஜை செய்கின்றோம்.
அனைவருக்கும் எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளியின் பரிபூர்ண அருளாசியை வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.